கீழ்ப்பாடி கிராமம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தீமிதிப்பு திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. கிட்ட ஐம்பது வருஷமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஊர் பொது மக்கள் அனைவரும் சேர்ந்து ஒற்றுமையாக நடத்தி கொண்டிருக்கோம் தேர் திருவிழா. அங்கே பார்த்தீங்கன்னா அக்கினி சாமி போயிட்டு அங்கே குளத்தங்கரை.
பாரம்பரியமாக ரொம்ப காலமாகவே தொன்று தொட்டு வந்து நடத்திட்டு இருக்காங்க.
கீழ்ப்பாடி கிராமம் இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு ஆண்டுகால பழமை வாய்ந்த கோயில். இந்த ஆலயத்தில் எந்த ஒரு வேண்டுதல் செய்தாலும் மறு திருவிழா போது அது பூர்த்தி அடைறதுனால நான் இங்கே கிராமத்தில் சுற்று வட்டாரத்தில் ஒரு இருபது கிராமத்துக்கு இது மிகப்பெரிய கிராமமாக தோன்றி திரௌபதி அம்மன் திருவிழா நடைபெற்று கொண்டு இருக்குது. இந்த பிரார்த்தனையும் இந்த அக்கினியும் ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் இருக்கும். நல்லா பண்ணி கொடு திரௌபதி அம்மன் நல்லா அருள் வார்த்து கொடுப்பா. இந்த ஆலயத்தில் வந்து குழந்தைகள் இல்லாதவங்க குழந்தை வரம் கேட்டு துலாம்பாரம் இடம் கொடுப்பாங்க. மற்ற மற்ற அவங்க குடும்ப சிக்கலுக்கும் பல்வேறு இதுக்கும் வந்து இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போவாங்க. ஒரு திருவிழா முடிந்த உடனே மறு திருவிழாவை அது நிறைவேறும். அப்போ வந்து எங்களுக்கு துலாம்பாரம் கொடுப்பாங்க. மற்ற மற்ற இதெல்லாம் செய்வாங்க பிரார்த்தனைகள்.
அணிந்து கொண்டிருக்கும் நகையோ கையில் வச்சிருக்கும்.
அவ்வளோதான் சார், அங்கே நிற்கும். ஆ.